الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين. நாம் நமது Tasheeh திலாவா பாடத்தில் நாவில் இருந்து வெளியாகக்கூடிய மஹ்ரஜ்களை பார்த்து கொண்டு வருகிறோம். இன்றும் மிக முக்கியமான மூன்று மஹ்ரஜ்கள் பா, தால், தா வெளியாகக்கூடிய இடங்களை பார்க்க இருக்கிறோம். வகையில் முதலாவது இந்த பாவை பொறுத்தவரையில் நாவின் நுனிப்பகுதி நடுப்பற்கள் பற்களின் அடிப்பகுதியுடன் இணைவதால் இந்த பா வெளியாகும். அதே மாதிரி இந்த மூணு மஹ்ரஜ்களும் நாவுடைய இந்த பகுதி, இந்த பகுதி நடுப்பல் முன்னால் உள்ள அந்த இரண்டு பற்கள் இதில் இருக்கிற வாங்க பச்சை நிறமாக இருக்குது. இந்த இரண்டு பற்களுடைய அடிப்படை என்று சொல்லும் பொழுது அதோடைய முரசிலே இந்த ஆரம்பம் இந்த பகுதியில இந்த நாவு படுது. இந்த நாவு பட்டு அந்த நாவு இங்க பட்டு வெளியாகக்கூடிய அந்த காற்று வந்து நாவு இங்கே உயர்ந்து இதுல தடைபடும். அப்படி வரும் பொழுதுதான் அதனுடைய சரியான உதாரணமாக அப் அப் இந்த இடத்துல நாவு பாருங்க நேராக இருக்குமா என்றால் அத் என்று சத்தம் அப்படியே போகும். நாவோட இந்த இடத்துல அந்த காற்று அடைபடுமாக இருந்தால் அப் பா பூ புய் சொல்லுங்க. அப் பா தா இல்ல பா பூ புய் பா. பாருங்க, இந்த நாவு நேரையாக இல்லாம இந்த இடத்துல பட்டு அப்படியே இந்த இடம் உயரும். இந்த பகுதி உயரும் பொழுதுதான் அதனுடைய சரியான உச்சரிப்பு வெளியாகும். சரிதானே? அதே போல இந்த தால் அடுத்தது தாலும் அதே இடம் அத் த து தி அதே இடத்துல தான் அந்த தாலுடைய மஹ்ரஜும். சரியா? அந்த தா சாதாரணமாக தா இதுல வந்து அநேகமானவங்க தவறுவாளர்கள் குறைவு. அத் தா து தி இந்த தாலும் தாவும் இந்த பா வெளியாகக்கூடிய அதே இடத்தில் இருந்தால் வெளியாகுது. ஆனால் நாவு இந்த ரெண்டை மொழியும் பொழுது இப்படி நேராக இருக்கும். அத் தா து தி அது நேராக அப்படி இருக்கிறதுனால தான் லேசாக எங்களுக்கு மொழியே ஏழுமாயிக்குது. இந்த பாவை பொறுத்த வரையில அந்த ஓசையை வச்சு நாங்கள் ட்ரையல் பண்ணணும். ஏன்னா நான் நாக்க சொன்ன மாதிரி எங்களுக்கு வழக்க இயலாது. ஆனால் ஓசையை வச்சு என்ன செய்யலாம், எங்களுக்கு ட்ரை பண்ணலாம்.
இந்த தாலுக்கும் தாவுக்கும் மத்தியில வித்தியாசம் ஒன்று இருக்குது. தால் வந்து பூர்த்தியான அழுத்தம், காத்து வெளியாகாத அழுத்தம். அத் அத் த து தி. ஆனா தாவை பொறுத்தவரையில கொஞ்சம் காத்து வெளியாகும், அத் அத் என்று வெளியாகும். சரியா? பாருங்க, இந்த சூறால நாங்க அடிக்கடி ஓதக்கூடிய சூரா ஃபாத்திஹா, இந்த இடத்துல அந்த பா இருக்குது. யாராவது வந்து ஒருத்தர் மொழிஞ்சு காட்டலுமா? கொஞ்சம் பார்ப்போம் எப்படி மொழிச்சல் வருதுன்னு. ஒருத்தர் ஓதுறத பிள்ளையானதை பத்தி பிரச்சனை இல்லை, அந்த உச்சரிப்பு எப்படி வாரத்தை பத்தி கொஞ்சம் பார்ப்போம். சபையில யாரும் பாருங்க. இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம். சிராத்தல் பாருங்க, சிராத்தல் என்று சொல்றதுக்கும் சிராத்தல் முஸ்தகீம் என்றா மொத்தமாவே இதனுடைய இந்த அர்த்தமே வராது. அப்ப அப் அப் பா பு பொய். இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம் சிராத்தல் லதீன சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் غير المغضوب عليهم ولا الضالين. சென்ற வாரங்கள்ல நாங்க இந்த வாதுடைய மஹ்ரஜ் படிச்சோம். இந்த வாத், இந்த பா இதெல்லாம் அநேகமானவங்க பிழை விடக்கூடிய மஹ்ரஜ்கள். இந்த வாத் வெளியாகக்கூடிய இடத்தை யாருக்காவது நினைவிக்குதா? சொல்லலாமா? இந்த வாது நாவுடைய ஓரங்கள், நாவுடைய இரு ஓரங்களும் மேல் உள்ள பற்களுடைய அந்த முரசுடைய ஆரம்பத்துல அப்படி அழுத்தம் கொடுக்கும். இப்படி வந்து இந்த இடத்துல சாதாரணமாக இந்த பற்கள் இந்த இடத்துல சாதாரணமாக அழுத்தம் கொடுத்து இந்த இரண்டு பகுதிகளும் இந்த அழுத்தம் கொடுக்கறதால தான் அந்த வாத் வெளியாகும். அப்படி இல்லை ஒரு பகுதியில அந்த அழுத்தம் வரும். சிலவங்களோட வலது சிலவங்களோட இடதாக இருக்கும் அந்த வாத். சரியா? அந்த மஹ்ரஜ்களை அடிக்கடி பார்த்து கொஞ்சம் உச்சரிச்சு பாருங்க.
இந்த சூறால இருக்குதா எங்க இன்றைக்குரிய மஹ்ரஜுகள். ஆனா இதுல வேற என்ன இருக்குது? நான் இந்த படிச்ச மஹ்ரஜில் தால் இருக்குது, அல்ஹம்து. இதெல்லாம் சாதாரணமாக லேசா மொழிவாங்க. ஆனா சிஃபாத்களை பார்க்கும் பொழுது நுணுக்கமான சில பிழைகள் வருவது. சிலவங்க தால் அதை தாவுடைய சத்தமாக மொழிவாங்க, சிலவங்க தாவ தாலுடைய சத்தமாக மொழிவாங்க. அதுக்கு சில உதாரணங்கள் வந்தால் பார்க்கலாம். பாருங்க, அல்ஹம்து பாப்பமே. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர்-ரஹ்மானிர் ரஹீம் மாலிகி யௌமித்தீன் இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். இன்னைக்கு நஅபுது இல்ல, நஅபுது, நஅபுது சொல்லுங்க. இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன் இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம் صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. பின்னால் வரக்கூடிய இந்த சூறாக்கள்ல அந்த பாவுடைய மஹ்ரஜ் வரல, ஆனா இங்க வருது பாருங்க. سيصلى نارا ذات لهب وامرأته حمالة الحطب. இங்க தோதுங்க. وامرأته حمالة الحطب. الحطب இல்ல, الحطب، حطب، حطب. சிலவங்க ட்ரை பண்ண போல நாக்கு வெளியே வருது. நாக்கு இப்படி வருமா இருந்தா அது சரி மஹ்ரஜ் வராது. இப்படி வரக்கூடாது. நாவு அந்த முன்னால உள்ள இரண்டு பற்களையும் முரசிட ஆரம்பத்துல படணும். அப் சொல்லுங்க, அப் அப் போ பூ புய் அப் பா பு புய். அடுத்து யாரும் கூச்சப்படாம சொல்லி பழகணும். புரியுதா? எங்களுக்கு ஏதோ ஆரம்பத்துல சரியாக இது பண்றது தவறிட்டு, ஆனா குர்ஆனையோ மார்க்கத்தையோ கற்றுக்கொள்றதுல அது இறுதி வரைக்கும் எந்த சந்தர்ப்பம் கிடைச்சாலும் கூச்சப்படாம சொல்லி நாங்க சரிப்படுத்திக் கொள்ள முயற்சிக்கணும். பாருங்க, பாருங்க. இன்னா அஅதைனாக்கல் கௌசர். ஆத்தைனாக்க இல்ல, அஅதைனாக்க, அஅதைனாக்க. பாருங்க, இப்ப நாங்க படிச்ச மஹ்ரஜுகள் தான் இப்ப அநேகமா வருது. இப்ப ஹம்சா, அடுத்தது ஐன் வருது. இங்கே சின்ன ஒரு கஷ்டம் நிக்குது. ஆத்தைனாக்க இல்ல, அது சோம்பரேன்னு சொல்றது. புரியுதா? அ அ அஅதைனாக அஅதைனாக இன்னா அஅதைனாகல் கௌசர். சார் வந்து சும்மா இந்த ஆயத்தை கொஞ்சம் ஓதி காட்டுங்களா? இந்த ஆயத்தை மட்டும் யாரையும் கூப்பிடுவா, பிரச்சனை இல்லை. நான் பொட்டெல்லாம் அப்படி கூப்பிடுறேன். ஆமா, இங்க பார்த்து நீங்கள் படித்த மஹ்ரஜுகளை கொஞ்சம் கவனிச்சு ஓதுனீங்கன்னா சரி. பாருங்க, இன்னைக்கு ஹம்சா ஐ அது சரியாக மொழியப்படும். அதே மாதிரி பா சரி, அடுத்தது காஃப். ஹை போங்களே. ஏன் ராசிமா பிஸ்மில் சொல்றீங்க? பிஸ்மில்ல சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. பிஸ்மில்லாஹி, பிஸ்மில்லாஹி அடஹா வேற, அர் ரஹ்மான்ல வர ஹா வேற. அப்ப பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். எங்கள்கிட்ட ஒரு வேற ஒரு பாஷையை நாங்கள் வாசிக்க கொள்ள வாய் தோற்றம் வாரதுக்கும் குர்ஆன் ஓதக்கொள்ள வாரதுக்கும் வித்தியாசம் ஈக்கணும். வேற எந்த லாங்குவேஜ் நாங்கள் படிக்கொள்ள இப்படி பேசக்கொள்ள எல்லாம் சாதாரணமான ஒரு வித்தியாசம். ஆனால் குர்ஆனை ஓதக்கொள்ள அதோட மஹ்ரஜால கொடுக்கும் பொழுது ஒரு வித்தியாசம் ஈக்கும் தான். ஆனால் அந்த வித்தியாசம் வச்சு நாங்கள் கூச்சப்படையல. அது அல்லாஹ் எங்கள்கிட்ட நாடி எங்களுக்கு நபிமார்கள் மூலம், பின்னால் சஹாபாக்கள் மூலம், தாபீன்கள் மூலம் இப்படி அனந்தரமாக பாதுகாக்கப்பட்டு நாங்கள் ஆரம்பத்தில் முன்னுரையில சொல்லிக்கிறோம், குர்ஆனை எழுத்து வடிவத்திலையும் ஷஃபஹிய பரம்பராவாக ஒவ்வொருத்தர் ஓதி காட்டின வந்த வடிவத்திலையும் இதுவரைக்கும் வந்து சேர்க்கப்பட்டிருக்குது. அப்ப அந்த அளவுக்கு பாதுகாக்கப்பட்டிருக்குது குர்ஆனை. நாங்களும் சேர்ந்து அந்த பாதுகாக்கக்கூடிய கூட்டத்துல நாங்களும் அமையணும். நாங்க பாதுகாத்தா எங்களை பிள்ளைகள் பாதுகாப்பாங்க. அப்படி அப்படி இது போய்கிட்டீக்கோ கியாமத்து வரைக்கும் அல்லாஹ் பொறுப்பெடுத்துட்டாங்க. சேர்ந்து கொள்றதே எங்களுக்கு பாக்கியம். அதனால ஒவ்வொருத்தர் நாங்கள் உச்சரிக்கும் பொழுது வாய்கள் ஒவ்வொரு மஹ்ரஜ் மொழியும் பொழுது ஒவ்வொரு விதத்துல வரலாம். ஆனா அதை பத்தி அங்க சந்தோஷம் தான் படணும், வெளியே கூச்சப்படப்படாது. சரிதான்? ஹைர். அப்ப பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னா அஅதைனாகல் கௌசர். நாங்க சென்ன வார்த்தை ஞாபகப்படுத்தினோம். இந்த நூனுக்கு இப்படி சத்தம் வந்தால் நாங்க அதை ஒன்னா செஞ்சு ஓதுவோம். சும்மா இன்னா அத்தைனா ஓதாம இன்னா. எனக்கு இந்த மத்துடைய பாடங்கள் இன்ஷா அல்லாஹ் வரும் பின்னால. அது எவ்வளோ நீட்டணும், எந்த சந்தர்ப்பம் நீட்டணுங்கிறது அதை படிக்க இன்ஷா அல்லாஹ் படிப்போம். அப்ப இன்னா அஅதைனாகல் கௌசர்.
بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر.
மறுபடியும் இது அதை மட்டும் ஓதினா போதும், மறுபடியும்
فصل. إنا أعطيناك الكوثر.
அஅதைனாக
أعطيناك الكوثر.
அஅதைனாக.
أعطيناك الكوثر.
கொஞ்சம் ட்ரை பண்ணுங்க. நீங்க வா.
بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر.
சரி, இங்க பார்த்துக்கோங்க. இங்க பாருங்க, போதும், மறுபதும்
إنا أعطيناك الكوثر.
அஅதைனாக. கை உங்களுக்கு ஐன் வருது, ஹம்சா வருது, அந்த தாவுல கொஞ்சம் மிஸ் ஆகுது. ட்ரை பண்ணுங்க.
إنا أعطيناك.
அஅதைனாக இல்ல, அஅதைனாக, அஅதைனாக.
إنا أعطيناك الكوثر.
சரி, ட்ரை பண்ணுங்க, இன்ஷா அல்லாஹ் வரும். நீங்களும் வரீங்களா? வேற யாரும் கூச்சப்பட தேவையில்லை இன்ஷா அல்லாஹ். இந்த மக்ரஜிகள்ட வீடியோக்களை நாங்கள் இன்ஷா அல்லாஹ் லோட் பண்ணல எல்லாம் இன்ஷா அல்லாஹ் கட்டாயம் செய்வோம். ஒவ்வொருத்தரும் இந்த வெப்சைட்டை பார்த்து ஒவ்வொரு எழுத்துக்களாக ரூமில் உட்கார்ந்து தினம்தோறும் ஒரு காமனத்தியால் அல்லாஹ்வுடைய இந்த உயர்ந்த நிகரில்லாத சிறப்புமிக்க இந்த கலாமுக்காக ஒரு காமனத்தியாலத்தை கொடுத்து ஒவ்வொரு எழுத்துக்களாக தனிமையில உட்கார்ந்து வீடியோ போட்டு இன்ஷா அல்லாஹ் திருத்துறதுக்கு முயற்சிங்க. மௌத்துக்கு முன்னால நான் நல்ல முறையில குர்ஆன் ஓதி குர்ஆனுக்குரியவர்களாக அல்லாஹ் கியாமத் நாள் எங்களை எழுப்பணும் என்ற எண்ணத்தை வச்சுக்கொண்டு இன்ஷா அல்லாஹ் ஓதுங்க. அல்லாஹ் அனைவரையும் கபூல் செஞ்சு ஒவ்வொரு முயற்சிகளையும் அல்லாஹ் இஹ்லாஸோட பொருந்திக் கொள்ளக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் அனைவருக்கும் நசீபாக்கணும். வாஹிரு அல்ஹம்துலில்லாஹ்.